Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 4 மின்னோட்டவியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து 5 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மின்சுற்று திறந்திருக்கும் போது அச்சுற்றின் வழியாக டேஸ் பாய்ந்து செல்லாது. மின்னோட்டம் பாய்ந்து செல்லாது. ஒரு மின்சுற்று திறந்திருக்கும் போது அச்சுற்றின் வழியாக டேஸ் பாய்ந்து செல்லாது, மின்னோட்டம் பாய்ந்து செல்லாது. மின்சுற்று திறந்திருக்குன்னா அந்த வழியாக மின்னோட்டம் வந்து பாயாது. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் மின்னோட்டத்திற்கும் இடையே உள்ள விகிதம் டேஷ். மின்தடை. மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் மின்னோட்டத்திற்கும் இடையே உள்ள விகிதம் என்ன? மின்தடை. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், வீடுகளில் டேஸ் மின்சுற்று பயன்படுத்தப்படுகிறது. வீடுகளில் பக்க இணைப்பு மின்சுற்று பயன்படுத்தப்படுகிறது. வீடுகளில் என்ன மின்சுற்று பயன்படுத்தப்படுகிறது? பக்க இணைப்பு மின்சுற்று பயன்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், டேஷ் மற்றும் டேஷ் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின்திறன் ஆகும். மின்னழுத்த வேறுபாடு மற்றும் மின்னோட்டம் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின்திறன் ஆகும். மின்திறன்னா என்னன்னா மின்னழுத்த வேறுபாடு மற்றும் மின்னோட்டம் ஆகியவைகளின் பெருக்கல் பலன். அதான் என்னன்னா மின்திறன் ஆகும். ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். மின்னழுத்த வேறுபாடு மற்றும் மின்னோட்டம் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின்திறன் ஆகும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், LED என்பதன் விரிவாக்கம் என்ன? LED என்பதன் விரிவாக்கம் டேஷ். Light emitting diode. எல்னா light, ஈனா எமிட்டிங், டினா டயோடு. இதுதான் வந்து LED என்பதன் விரிவாக்கம். LED என்பதன் விரிவாக்கம் என்ன? Light emitting diode. தமிழில் வந்து ஒளி உமிழும் டயோடு. LED என்பதன் விரிவாக்கம் லைட் எமிட்டிங் டயோடு, ஒளி உமிழும் டயோடு. இதுதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 4ல் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதில் உள்ள 5 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 4ல் உள்ள சரியா தவறா அதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.